Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சு RC அண்ட் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம், ஒரே ஒருத்தர் மட்டும் தான் 51 அடிச்சார். அண்ட் ப்ரிவியூ எடுத்து பாருங்க, நான் ப்ரிவியூலே சொல்லியிருந்தேன், ஸ்பின்னர்ஸ் விளையாடுறது இவங்கெல்லாம் கஷ்டம், எக்ஸப்ட் ரஜத் படிடர் அண்ட் விராட் கோலி. ரஜத் படிடர் 51 அடிச்சிட்டாரு. Virat Kohli today was really struggling. அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. லெக் சைடில் போய் புல் பண்ணிட்டாரு, ஹெல்மெட்டில் வந்து பால் அடிபட்டது, அடுத்த பால் புல் ஹுக் பண்ணார். ஓவர் கான்ஷியஸாக விளையாண்ட மாதிரி தெரிஞ்சது. 31 ஆஃப் 30 பால் தான் எடுக்க முடிஞ்சது விராட் கோலியால். That is a big disappointment தான் I would say. But மற்றவங்களாம் வந்தவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடித்தாங்க. பட் எடுத்தோடனே சால்ட்டு, பிலிப் சால்ட்டு, அசால்ட் ஆறுமுகம் அவர் தான். அவர் ஃபாஸ்ட் பாலர்னா அவருக்கு ஜாலி, ஸ்பின்னர்லாம் அவுட் ஆகிட்டு வர சொன்னேன். ஃபாஸ்ட் பால் ஃபஸ்ட் ஓவர்லேயே கல்லியில் எட்ஜ் பண்ணி ஒரு ஃபோரு, அப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு ஃபோர் அடிச்சார். வெரி நெக்ஸ்ட் ஓவர் அஸ்வின் விட்ட கொடுத்தாங்க first over. Ashwin is not at Ashwin ஏழு டெஸ்ட் மேட்ச்சில் he might be good, நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கிறது தான் அது. அவர் ஷார்ட்டாக போட்டார், சிக்ஸு புல் பண்ணிட்டாரு. அப்புறம் கட் பண்ணார் ஒன்று ஃபோரு, அப்புறம் இன்னொரு ஒரு ஃபோரு. அந்த ஓவரில் 16 ரன் செகண்ட் ஓவரில். இப்போ நீங்கள் கேட்பீங்க, என்னமோ ஸ்பின்னருக்கு வீக்கு சொன்னீங்க சால்ட்டுன்னு, எப்படி இவர் அடித்தாருன்னா பவர் பிளே நம்பர் 1, பால் புதுசு, Ashwin too much of short. அந்த டெலிவரி பார்த்து பாருங்கள், அவருக்கு எவ்வளோ டைம் வந்து சால்ட்டுக்குன்னா எந்த பக்கம் அடிக்கலாம், மிட் விக்கெட்டில் அடிக்கலாமா லாங்காக அடிக்கலாம் யோசிக்கிற அளவுக்கு ஸ்லோவாக வருது பால், ஷார்ட் பிச். அதனால என்ன ஆனாரு, ஈஸியாக புல் பண்ணி தூக்கி அடிச்சிட்டாரு. கலீல் வந்து நான் சொன்னேன் இல்லையா, கோலி ஸ்டாக்லையும் எல்பிடபிள்யூ ப்ளம் எல்பிடபிள்யூ மாதிரி தெரிஞ்சுது. டிஆர்எஸ் எடுக்கலாமான்னு தோனியை போய் கேட்டாப்புல, தோனியை டபுள் மைண்டெல்லாம் கேட்டு எடுக்கலாமான்னு அவரை கேட்டு ஓகேன்னு கைக்வாடு கேட்டார். ரீப்ளே போட்டோன்னா pitching outside the leg stump, so not out. Throughout struggle தான் பண்ணிட்டு இருந்தார் விராட் கோலி. அவரோட ஃபஸ்ட்டு 10 பாலில் 4 ரன் தான் எடுத்தாருன்னா பாருங்க. அவரோட ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி ஒரு ஃபுல் டாஸில் வந்தது நூர் அகமது. நான் சொன்னேன் நூர் அகமது அவர் ரொம்ப நாள் விளையாடுவார், அதுக்கேற்ற மாதிரி ஃபஸ்ட் பாலே ஃபுல் டாஸ் போட்டார். பட் ஓவராலாக சம்டைம் it happens, இன்னும் ரிதத்தில் இருக்க மாட்டீங்க, பவுலர் ஆகட்டும் பேட்ஸ்மேன் ஆகட்டும் ஹேப்பன்ஸ். அது நீங்கள் நடந்தது. 30, 31லாம் அவரோட கேலிபர் கிடையாது, ஹெல்மெட்டில் வேறு அடிபட்டது, அது ஒரு கூட ரீசனாக இருக்கலாம் லேட்டர் ஆன். எனிவே சால்ட் வந்து நான் ப்ரிவியூவில் சொன்ன மாதிரி ரியலி ஸ்ட்ரகிள் அகேன்ஸ்ட் ஸ்பின்னு. என்ன ஒரு ஸ்டம்பிங், நான் ப்ரிவியூவில் சொன்ன வேணால் போட்டு பாருங்கள். சால்ட்டுலாம் ஸ்பின்னர் வந்தால் எட்ஜாக ஸ்லாக் பண்ணாதான் அடிக்க முடியும். ஃபாஸ்ட் பாலர் எவ்வளோன்னு அடிச்சிருப்பாங்க. The moment spinner comes வாச்சான் பாச்சான் தான் அடிக்கணும். அவர் ஆகட்டும், டிம் டேவிடு, ஜிதேஷ் சர்மா லிஸ்ட்டை போட்டிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் வெளில வந்து லவ் பண்ணால் பின்னாடி தோனி மறந்தாத, இப்போ தான் சூரியகுமார் யாதவ் அவுட் ஆகிட்டு யோசிச்சுட்டு போகிற எப்படி அவுட் ஆனோன்னு. அதோட பெட்டர் டிஸ்மிசலுங்க அந்த stumping. Flash of a second, டப்பா இந்த வயசில் மனுஷன் 43 வயசில் அன்பிலீவபிள். அதில் என்ன நான் கலெக்ட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அவருக்கு எக்ஸ்ட்ரா டைம் எங்கேருந்து கிடைக்குதுன்னா அந்த நூர் அகமது பால் ரிலீஸ் பண்ண உடனே கையை ரீட் பண்ணிட்டார் அவர். எங்கே பிச்சாவும் எப்படி டேர்ன் ஆகும்னு பேட்ஸ்மேன்ட்ட பால் வரதுக்கு முன்னாடி Dhoni is in position. In fact Suryakumar யாதவோட இந்த பால் வாஸ் கஷ்டம், கொஞ்சம் out side off stump fifth ஸ்டம்பில் போச்சு. டக்குன்னு எடுத்து இவ்வளோக்கு ஒரு ஷாட் அடிக்கவே போல.
Stump was, leg was on air. அவரே 50-50 தான் இருக்கும்னு தோனி போட்டு போட்டு ரீப்ளே போய் போட்டாங்க. ஃபோட்டோ போட்டிருக்க பாருங்க. His foot was on air, crease belongs to wicket keeper. So foot was அந்த ஏர், அவுட் கொடுத்துட்டாங்க. Super stumping. Philip Salt இல்லைன்னா உங்களுக்கு தெரியும், இன்னும் போட்டு டமால் டிமில் அடிச்சுட்டு போயிருப்பார். எம்எஸ்டி மேஜிக் சொல்கிறதா தெரில. சால்ட் 32 off 16 balls பாருங்க, 5 ஃபோரு ஒரு சிக்ஸு, 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சுட்டு போயிட்டார். ஃபஸ்ட்டு எந்த ஓவருக்கு அடிச்சாருன்னா, ஃபஸ்ட்டு 5 ஓவரில் 4 பவுலர் மாற்றிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் கலீல் போட்டார், ரெண்டாவது அஸ்வின், மூணாவது கலீல், நாலாவது சாம் கரன், அஞ்சாவது நூர் அகமதை கொண்டு வந்தாங்க. 4 bowlers use in the first 5 overs. அதில் அவங்க 45 for 1ன்னா பாருங்கள். ரைட், அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஒரு thanks சொல்லிவிடுவோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா 30,000 40,000 வியூஸ் பண்ணால் தான் சம் மணி வரும். அவ்வளோ போகிறதில்ல, இருந்தாலும் எல்லா வீடியோவும் போடுறோம். Thank you so much. குரூப்பில் டூப்புங்கிறவர் 500 ருபீஸ் போட்டிருக்காரு. அவரோட டிபி எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாருங்களேன், நல்லாயிருக்கும் அவர் டிபி. Thank you so much குரூப்பில் டூப்பு. அண்ட் மெசேஜும் கொடுத்துருக்காரு யங்ஸ்டருக்கு, அதையும் போட்டிருக்கேன், படிங்க. அண்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், அண்ட் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன், ஒரு ரொம்ப கம்பெனி 40 ருபீஸ் தான் மினிமம் கம்பல்ஷன். ஜஸ்ட் ரிக்வஸ்ட், சேனல் வச்சு யூஸ் ஆகும். யாரால அஃபோர்ட் பண்ண முடியுமோ பண்ணலாம். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. ரைட், விஷயத்துக்கு போகலாம். மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி nice to see RCB fans CSK ஃபேன்ஸ்லாம் ஒன்றா நின்று சிரிச்சு தமாஷா பேசிகிட்டு இருந்தது. Very good. நான் கூட நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஃபேன்ஸ் ரைவல்ரி பெங்களூர் அளவுக்கு csk சென்னையில் இருக்காது. Knowledgeable crowd, decent crowd, discipline crowd, they know how to பிஹேவ்னு. அதுக்கு எக்ஸாம்பிள் நிறைய கொடுத்தா நீங்களும் நிறையா பேர் ஒத்துக்கிட்டீங்க, நிறைய கமெண்ட் போட்டிருந்தீங்க. அதுக்கு வெரி குட், நைஸ் அட்மாஸ்பியர். ஒரு பையன் போர்டு வேறு வச்சுருந்தார், rcb ஃபேன்ஸ் பயப்படாதீங்க, நாங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துப்போம் உங்கள் ஃபேன்ஸை, நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக டிவியில் பாருங்கன்னு போட்டு காட்டுறாப்புல. அதுக்கேற்ற மாதிரி 2-3 லேடிஸ் rcb டிஷர்ட் போட்டு உட்காந்துருக்காங்க. சுற்றி வர ஒரு 500 csk ஃபேன்ஸ். யாருமே உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணலையே. You come to enjoy the match, you enjoy the இப்படி தான் இருக்கணும் sportsman spirit. This is what I wanted. என்னை பார்த்து தான் அவங்க போனாங்கன்னு நான் சொல்ல வரல. பொதுவாகவே ஜென்ரலாக நம்ம ஜீன்ஸில் இருக்காது. They are very good, knowledgeable crowd. They will not disturb unnecessarily. அது ரொம்ப நல்லா இருந்தது. அது பார்க்குறது நீங்களும் பார்த்துருப்பீங்க. Right, 196 for 7. CSK chase பண்ண முடியுமா? We have to wait and see. ஏன்னா அங்கே ஹேசல்வுட் he will be ஒரு த்ரெட்டு. பூவி ஆல்சோ புது பால் மூவ் பண்ணுவார் சொன்னேன் நான் மெரின் டிரைவ்லேருந்து வர்றதில். பிச் வாஸ் கிராஸே இல்லை, அதில் எக்ஸ்பெக்டட் தான் எப்படி 175 ஆகும்னு. இம்பாக்ட் பிளேயர் ரூல் வந்ததுலேருந்து ஃபாஸ்ட் பாலருக்கு விக்கெட் கிடைக்குதுன்னு பார்த்தீங்களா. பத்திரானாக்கு இவ்வளோக்கும் ஃபிட்னஸ் ரொம்ப நாள் கழிச்சு விளையாடும் போது ரஸ்டியாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு 5 ரன், அடுத்தது ஒரு 16, அப்புறம் 14 எல்லாம் கோலி அடிச்சது. லாஸ்ட் ஓவரில் ஒரு ரன் 2 விக்கெட் எடுத்துட்டார். அதே மாதிரி சாம் கரனும் 2 விக்கெட் எடுத்துட்டார். ஃபாஸ்ட் பவுலிங் தான் taking wickets after impact rule வந்ததுக்கப்புறம். கலீல் ஒரு விக்கெட் எடுத்தார். அஸ்வின் 2 ஓவர் தான் கொடுத்தாங்க, 22 ஒரு விக்கெட்டு. சாம் கரனுக்கும் 2 wicket. Noor Ahmad as usual 3 for 36. Noor Ahmad அவங்களால ஒன்றும் பண்ணவே முடியல. ஜடேஜா 3 ஓவர் போட்டார், 30 சம்திங் கொடுத்தாங்க, விக்கெட்டை எடுக்க முடியல. சால்ட் 52, கோலி 31, படிக்கல் 27, ரஜத் படிக்கர் மோரஸ் தேவத் படிக்கர், ரஜத் படிக்கர் மட்டும் தான் ஒரு 51, லியாம் லிவிங்ஸ்டன் 10, ஜிதேஷ் 12. சொன்னாலே இவங்களாம் ஸ்பின்னர் தடுமாறுவாங்கன்னு.
டைம் அந்த ஸ்பின்னரில் தடுமாறதுனால அவங்க இன்னொரு தவறு என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ நம்ம ஃபாஸ்ட் பாலர் அடிச்சு ரன் எடுத்துடலான்னு அது குஷன் ஆகிடும். ஃபாஸ்ட் பாலருக்கு மிஸ் ஹிட் ஆகும், கேட்ச் அவுட் ஆகிடுங்க. அதான் நடந்தது. லியாம் லிவிங்ஸ்டன் 10, ஜிதேஷ் 12, டிம் டேவிட் தான் கடைசியில் not out ஆயிருந்தார். Liam Livingstone was clean bowled by Noor Ahmad. 10 run தான் எடுக்க முடிஞ்சது. நேற்று சொன்னேன், he cannot play Noor Ahmad. Mood our leg சைடில் மூவ் ஆனாரா கொஞ்சம் நூர் அஹமது என்ன பண்ணார், he pull the length of the ball. Move ஆகிறோன்னு தெரிஞ்சோன்னா லென்த் ஆஃப் the பால், அது தோனியும் அங்கே வந்து சிக்னல் கொடுப்பார். டக்குன்னு லென்த் ஆஃப் the move பண்ணோன்னா ஐயோன்னு திருப்பி பேட்டை கொண்டு வர்றதுக்குள்ளே it was too late, he got cleaned up, bowled. 12. எல்லாமே குயிக்காக விளையாண்டாங்க. அதனால தான் 196 வரைக்கும் போயிடுச்சு. ஜிதேஷ் சர்மாவும் 200 ஸ்ட்ரைக் ரேட்டு. அண்ட் எல்லாருமே குட்டி குட்டி ஸ்கோர். நான் சொன்னல குட்டி குட்டி கேமே தான் வரும்னு. யாராவது ரெண்டு பேர் பெருசாக அடிக்கணும்னா கோலி மிஸ் ஆயிடுச்சு. You should score 70 80, but ரஸ்டியாக இருந்தார். ஏன் தெரியல, ஓவர் கான்ஷியஸாக இருந்தாரா, நீங்கள் அடிச்சே காட்டணுன்றது ஒரு ஃபீல் தெரிஞ்சுது. I never seen him struggling இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ் இந்த மாதிரிலாம். பவர் பிளேயில் 56 1, 10 ஓவரில் 93, 15 ஓவரில் 130 for 3, last 5 ஓவரில் ஆஸ் it is 60 run அடிச்சிட்டாங்க. டிம் டேவிடு அண்ட் வந்தவங்களா ஜிதேஷ் சர்மா. பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு சேஸ் பண்ண போகிறாங்க என்னன்ட்டுன்னு. அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். மோர் ஆர்லெஸ் நான் சொன்ன ரஜத் பட்டிதார், விராட் கோலியை குவைட்டாக வைங்க, என்ன ஸ்கோர் எங்கேயோ போய்ட்டுன்னு. பட்டிடரை மட்டும் இப்போ அவுட் பண்ணியிருந்தா நான் ஆல் அவுட் கூட ஆயிருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. அண்ட் இவ்வளோதான். Give your valuable comment. குறிப்பாக பண்ணி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.